மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கர கதியில் பூரட்டாதி நட்சத்திரத்துல 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வக்கர நிவர்த்தி ஆகணும். ஆட்டோமேட்டிக்கா ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு குழந்தை பிறக்கும், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு பொண்களுக்கு குழந்தை பிறக்கும். நீங்க பாட்டி தாத்தா ஆகலாம், நீங்க அம்மா அப்பா ஆகலாம். வீட்டில் நல்ல காரியங்களுக்கு சுப காரியங்களுக்கு நிறைய போயிட்டு வருவீங்க. நிறைய கல்யாணத்துக்கு நீங்க முன்னிருந்து நடத்திட்டு வருவீங்க. முக்கியமான நிகழ்ச்சிக்கெல்லாம் நீங்க போயிட்டு வருவீங்க. பயங்கரமான சந்தோஷம், பெரிய ஏற்றம், நல்ல மாற்றங்கள், ஆனந்தம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இப்ப நீங்க இருக்க போறீங்க. எதெல்லாம் நம்ம பண்ணணும் முடியலன்னு சொல்றோமோ அதெல்லாம் இப்ப நம்மளால முடியும், ஜெயிக்க போறோம். எதெல்லாம் மற்றவங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் இப்ப நம்மளால செய்ய முடியும்னு புரிஞ்சுப்போம். நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரும். நிறைய ஆன்மீக சிந்தனைகள் வரும். நிறைய ஆன்மீக இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. காசி, கயா, பத்ரிநாத், ராமேஸ்வரம் இந்த மாதிரி பல இடங்களுக்கு, திவ்ய தேசங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, சிவஸ்தலங்களுக்கு போய் நம்ம தொண்டாட்டிட்டு வர்றது பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் வெளியூர் போறது, புண்ணிய நதிகள்ல நீங்க குளிக்கிறது, இதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்போ நடக்கும், அடுத்த 108 நாள் நடக்கும். துலா மாசத்துல இருந்து ஆரம்பிக்கப்படும். துலா மாசத்துல ரொம்ப முக்கியமானதே துலா ஸ்நானம். கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலயஸ்மின் சந்நிதிம் குருன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள், இந்த பரத கண்டத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள்ல நீங்க நீராடும் பொழுது இந்த தோஷம் அப்படியே காணாம போயிடும். வாழ்க்கை நல்லா இருக்கும். மாத்திருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த், அம்மாவுடைய மூதாதையர்கள் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். மிக முக்கியமான மாற்றங்கள் புண்ணிய நதிகள்ல குளிக்கும் போது நடக்கும். பெரிய ஏற்றங்கள் இருக்கும். மனசுல சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். ஒரு அதிர்ஷ்டமே இல்லாத குழந்தைவங்க, அதிர்ஷ்டமே இல்லைங்க எனக்கு, எப்பவுமே துரதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நான் அதிர்ஷ்டசாலின்னு நம்புவீங்க. இதெல்லாம் மீனத்துக்கு நடக்குதுங்கிறது ஒரு பெரிய ஆனந்தம். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய யுக்தி எல்லாமே மாறும். வேலையில கெட்டிக்காரனா மாற போறீங்க. 10 நிமிஷம் கூட அமைதியா இருக்க முடியாது. சிட்டா பறப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்க போறீங்க. ஸோ மீனராசி நண்பர்களுக்கு அடுத்த 108 நாள் ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போறது அப்படிங்கிறதுல டவுட் கிடையாது. சூப்பரா இருப்பீங்க. பயங்கரமான ஆனந்தம், பெரிய ஒரு சந்தோஷம், பொருளாதாரம் எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உங்களுக்கு ஏற்பட போகுது. என்ன பண்ணும்? உங்களுக்கான தெய்வம், இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும். என்ன கேட்டா மீனாட்சி சுந்தரேஸ்வரோட மனசார வணங்குங்க, லைஃப் அப்படியே மாறும். இல்லையா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாசாணி அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க, கஷ்டங்கள் தீரும், மனக்குறைகள் நிவர்த்தி ஆகும், தரித்திரம் தாரித்யம் காணாமல் போகும். சூப்பரா இருப்பீங்க.